அனைவருக்கும் வணக்கம். நம்ம இருக்கக்கூடிய இடம் மா தாராதாரணி மகா ஆதிசக்தி பீடம். இதுக்கு நம்ம படி ஏறி வரணும்னா ஆயிரம் படி ஏறி வரணும். பூரியில இருந்து, பூரி டெம்பிள் இருக்குது இல்லையா, பூரியில இருந்து டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இங்க maa Tara Tarini temple. இது வந்து மகா ஆதிசக்தி பீடங்கள்ல இந்த கோவிலும் ஒன்று. இதுக்கு நம்ம வரோம் அப்படின்னா அப்படியே வாங்க கோவிலை சுத்திக்கிட்டே பேசிட்டு வருவோம். இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னா பிரைவேட்டா நீங்க வரீங்க, பிரைவேட் கார்ல வரீங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் கீழே வந்து நிப்பாட்டிடுவாங்க. மலைக்கு மேல மலைக்கு மேல வந்து நம்மளுடைய பிரைவேட் வெஹிக்கிள் அலோவ் பண்ண மாட்டாங்க. நாம வந்து கவர்மெண்ட் பஸ் இருக்கும், கவர்மெண்ட் பஸ்ல தான் ஏறி வரணும். நிறைய பஸ் இருக்கும். கவர்மெண்ட் பஸ் வந்து லைனா ஒரு ரெண்டு மூணு பஸ் நிற்கும். டிக்கெட் வந்து முப்பது ரூபாய் அப் அண்ட் டவுனுக்கு. நம்மளால முடியுது ஒரு ஆயிரம் ஸ்டெப் ஏற முடியும் அப்படின்னாக்கா நீங்க ஆயிரம் ஸ்டெப் மேல ஏறி வரலாம். நைன் நைன்டி நைன் ஸ்டெப்ஸ் இருக்கும். இல்லைனாக்கா ஒரு முப்பது ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்துட்டாக்கா அப் அண்ட் டவுன் அந்த டிக்கெட் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. மிகவும் பழமையான கோவில். இந்த சைட்ல இருக்கிற கோவில்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நுண்ணிய வேலைப்பாடு இருக்குங்க. நம்ம எப்படி பல்லவாஸ்ல பல்லவர் காலத்து கோபுரங்கள், கோவில்கள், கைலாசநாதர், அதெல்லாம் தஞ்சாவூர் அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதே மாதிரி சிற்பங்கள் ரொம்ப அற்புதமா இருக்கும். சிற்பங்கள் பாருங்க, ரொம்ப வித்தியாசமான சிலைகள். ரொம்ப தேடி வரவங்க தாங்க இந்த கோவிலுக்கு வருவாங்க. எல்லா நேரமும் அன்னதானம் இருக்கும் இந்த கோவில்ல. வந்து அன்னபோஜனம் எப்பொழுதும் இருக்கும். நிறைய அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க கோவில்ல. அற்புதமான கோவில். சிலைகள்லாம் வந்து வித்தியாசமா இருக்கும். மகா கணபதி பாருங்க, விநாயகர், விநாயகர் சிலை தெரியுதா? நாட்டியம் ஆடுற மாதிரி பெண்கள், கலசம் வச்சிருக்கிற மாதிரியான பெண்கள், ஒரு காலை நீட்டி ஒரு காலை மடக்கி இருக்கக்கூடிய நடனம் ஆடக்கூடிய பெண்கள், நிற்கக்கூடிய கணபதி, கணபதி வந்து நின்றுட்டு இருக்கிற மாதிரியான எனக்கு பின்னால சிலை பார்த்தீங்கன்னா விநாயகர்ல நம்ம நிறைய சொல்லுவோம் இல்லையா, கானாபத்தியம்ல பாத்தீங்கன்னா விநாயகருக்கு விநாயகருக்கும் முக்கியமான இடங்கள் உண்டு. நர்த்தன நிறைய கணபதி சொல்லுவோம், டான்ஸ் ஆடுற கணபதி அப்படின்னு நர்த்தன கணபதி. இங்க பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு அப்படின்றதுனால சக்தி இல்லையா, அதனால நிறைய சிலைகள் நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இங்க வாராகி பாருங்க, சவுத் இந்தியால நம்ம இந்த மாதிரி வாராகி இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு இல்லை. கையில குழந்தையுடன் இருக்கக்கூடிய நின்ற கோலத்தில் அம்மா மா வாராகி. இப்போ ஏன்னா வாராகி வழிபாட்டு தென்னிந்தியாவுல ரொம்ப அதிகமாயிருச்சு இல்லையா. பஞ்சமி வழிபாடு, ராத்திரி கால பூ உபாசனை பண்றவங்க எல்லாருமே வாராகி நிறைய வழிபடுறோம். வாராகிக்கான தாந்திரிகமான கோவில்கள் இங்க உண்டு. நான் இன்னொரு கோவிலும் எடுத்திருக்கேன், மா வாராகி இது. அது நான் மகா ஆதிசக்தி பீடங்கள்ல இந்த கோவிலுக்கு ஒரு இடம். ஏன்னா நார்மலா தாரிணி கோவில் அப்படின்னு சொன்னாலே புவனேஸ்வர்லயே ஒரு கோவில் இருக்குங்க, அது போயிருவாங்க. இல்ல பூரி பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு. ஆனா இவங்க தான் எனக்கு தெரிந்த வரை சக்தி பீடங்கள்ல இந்த அம்மா தான் வருவாங்க. இந்த சிலை பாருங்க, சிலை கோபுரம். இந்த கோபுர அமைப்பு இந்த சைட்ல நிறைய இந்த மாதிரியான கோபுர அமைப்பு தான் இல்லையா, நார்த் ஃபுல்லாவே இந்த மாதிரியான கோபுர அமைப்பு இருக்கும். இந்த மாதிரி மக ஆதிசக்தி பீடங்கள்ல நீங்க இந்த வீடியோ பாக்குறது மூலமா நீங்களும் என் கூடவே சேர்ந்து ஒரு வலம் வரீங்க. நம்ம அப்படியே மொத்தமா நீங்களும் வலம் வந்த மாதிரியான ஒரு பலன். எதுவாங்க வாங்குறதா இருந்தாலும் கீழே வாங்கிடணுங்க, மேல நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது. கோவிலுக்கு வந்து ஒரு நீங்க ஒரு பூ வாங்குறீங்க, என்ன நீங்க கோவிலுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் ஒண்ணு நீங்க வரும்போதே வாங்கிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா நீங்க கீழே பஸ் ஏறுறதுக்கு முன்னாலேயே நம்ம வாங்கிடணும். மேல வந்து பூ அந்த மாதிரி எந்த ஐட்டமும் கிடைக்காது. வேணா ஒரு மோர், வெள்ளரிக்காய் அந்த மாதிரி கிடைக்குமே தவிர மற்றபடி தேவிக்கானது கிடைக்கிறது சிரமம். கூட்டம்லாம் ரொம்ப பெருசா இருக்காதுங்க இந்த கோவில். ஏன்னா தாந்திரிக ரீதியா வழிபடுறவங்க, சாக்தத்துல இருக்கிறவங்க அவங்க வருவாங்க. இந்த லோக்கல் கிரௌட்ஸ் நிறைய வரும். ஏன்னா துர்கா வழிபாடெல்லாம் இந்த கோவில்ல நிறைய அப்படின்றதுனால அவங்க வருவாங்க. நவராத்திரி பூஜைகள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சிலைகள் பாத்தீங்களா, கலசத்தினுடைய இருக்க மாதிரி. சிவன் பாருங்க, நின்ற கோலத்தில் சிவபெருமான். எல்லாமே சந்தோஷத்தின் வெளிப்பாடு மாதிரி இருக்கும் இந்த சிலைகள். சிரிச்ச முகம்.
ஆனா சொல்லுவாங்க ஒவ்வொரு இந்த சிலைகள் பேசும் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு சிலைகளுக்கும் அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்றதும் உண்டு. சாக்தத்துல இருக்கிறவங்க, அம்மனை வழிபடுபவர்கள், சக்தி உபாசனையில் இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான கோவிலுங்க தாராதாரிணி கோவில். நாம அப்படியே உங்க கூட பேசிக்கிட்டே நம்ம வந்து ஒரு சுத்து வந்திருக்கோம். எல்லா கோவிலும் முக்கியமான கோவில் தான். இதுல இந்த கோவில் முக்கியம், இந்த கோவில் முக்கியம் இல்லை அப்படின்லாம் இல்லை. ஆனாலும் நமக்கு எந்த இடத்துல போனா, இப்ப நம்ம மலை மேல இருக்கோம் பாருங்க, எந்த இடத்துல போனா நமக்கு அஹ் குரங்கு பாருங்க எவ்வளவு அழகா தண்ணி குடிக்குது குட்டியோட பாக்குறாங்க. நமக்கு எந்த இடத்துல போனா நம்மளால சில அதிர்வலைகளை உணர முடியுமோ, எங்கிறது நம்மளால பெற்றுக்கொள்ள முடியுமா, வாங்குறோமோ இல்லையா, அந்த மாதிரியான இடங்களுக்கு நம்ம தேர்வு செஞ்சு போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படிதான் இருக்கணும். அப்படி போனாதான் நம்மளுடைய புராதனமான கோவில். நீங்க எங்க போனாலும் சரி, அது பழனியோ திருச்செந்தூரோ திருத்தணியோ திருப்போரூர் எங்க போனாலும் அந்த மாதிரி நீங்க நம்ம உட்கார்ந்து வரோம் அப்படின்னாக்கா அந்த எனர்ஜியை நம்மால் முழுவதுமாக கிரகித்து கொள்ள முடியும், உள்வாங்க முடியும் இல்லையா? பாருங்க எங்க இருக்கிறாங்க. இங்க இருந்து பாருங்க கோவில் கோபுரம் அழகா தெரியும், திரிசூலம் மாதிரியான ஒரு அமைப்பு. திரும்பவும் நீங்க கீழே போனோம்னா ஆயிரம் படி இறங்கி போகணும். அப்படி இல்லைன்னா பஸ் வரும், கீழே இருந்து கிளம்புற பஸ் திரும்ப இங்க இருந்து ரிட்டர்ன் போகும். அந்த பஸ்ல நம்ம இறங்கி கீழே போகலாம். இந்த சிலை பாத்தீங்களா? பெண் உருவம் உங்களுக்கு தெரியுதா? ஒரு கை ஒரு கால் நீட்டி இருக்க மாதிரி, ஒரு கை உடம்பு மேல இருக்க மாதிரி. பாட்டு வரும் இல்லைங்க, கல்லிலே கலைவண்ணம் கண்டான் அப்படின்னு சொல்லிட்டு. கல்லுல எவ்வளவு தத்ரூபமா சிலைகள் செதுக்கியிருக்காங்க. இன்னும் சைட்ல எல்லாம் வேலை நடக்குதுங்க. கால் சுடுது இங்க ரொம்ப, என்னால அதனால நடக்க முடியல. இல்லைன்னா நான் வெளியே உங்களுக்கு அவுட்டர்லயே ஒரு சுத்து காமிப்பேன். இப்போ கரெக்டா மணி ரெண்டரை ஆகுது இல்லையா? நட சாத்துறது பன்னெண்டரை மணிக்கு நட சாத்திடுவாங்க. இப்பதான் ரெண்டு மணிக்கு திறந்துச்சு. காலையில ஆறரை மணிக்கு திறக்கிற கோவில் பன்னெண்டரை மணிக்கு மூடிரும். அப்புறம் ரெண்டு மணிக்கு திறந்து திறந்துருவாங்க. திரும்ப அஞ்சரை மணிக்கு மூடுவாங்க. ஆறரை மணிக்கு திறந்து திரும்ப ஒரு ஒரு மணி நேரம் வச்சிருந்து கோவில் நடை சாத்துதல் உண்டு. நம்ம எவ்வளவு ஹைட்ல இருக்கிறோம்னு பாருங்க.
ଭିତରେ ରାଉଣ୍ଡ ସେପଟ ପଛପଟେ ବୁଲି ଯାଉନ।
<laughs> நம்ம சுத்தி ஒரு கிரீனரி தான். ஆனா நம்ம எவ்வளவு ஹைட்ல இருக்கிறோம்னு உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போதே. பழமையான மரம். ஏதோ வேலை நடந்துகிட்டே இருக்குங்க, கோவில்ல வேலை நடக்குது, சிற்பம் செதுக்கிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, நல்ல காத்துங்க. நாம இந்த காலத்துல பாருங்களேன், ஒரு ஃப்ளைட் எடுக்கிறோம், புவனேஸ்வர்ல வந்து இறங்குறோம், அங்கிருந்து கார்ல வரோம், இதுக்கே நம்மளுக்கு டயர்ட் ஆகுது ஆஹ் இல்லையா, முடியல. ஆனா அந்த காலத்துல எப்படி வந்திருப்பாங்க இல்லையா, எத்தனை யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள் சக்தி பீடத்தை தேடி வந்து வணங்கி இருப்பாங்க, எவ்வளவு உபாசனை பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு மந்திர ஜபம் பண்ணியிருப்பாங்க, இங்க எப்படி வந்திருப்பாங்க பாருங்களேன். இப்போ ரோடு போட்டிருக்காங்க, இருந்தாலும் பிரைவேட் வெஹிக்கிள் மட்டும் அலோவ் பண்றது இல்லை, கவர்மெண்ட் பஸ் மட்டும் அலோவ் பண்றாங்க. ஆனா நமக்கு இந்த ஆயிரம் ஸ்டெப் ஏறுறதுன்றது ரொம்ப சிரமம். வசதியான ஒரு ரோடு இருந்தாலும் நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு. ஆச்சரியமா இருக்குங்க, அந்த காலத்துல எல்லாரும் எப்படி வந்து வணங்கி இருக்காங்க, வழிபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாய்ப்பு இருக்கிறவங்க நிச்சயமா இந்த கோவிலையும் வந்து பாருங்க. வாழ்த்துகள் அனைவருக்கும். வாழ்க மலர்களுடன்.